AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
வட இந்தியர்கள் அதிகமாக தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்த பிறகு வேலைவாய்ப்பில் அதிகமாக ஈடுபடும் போது ஒரு டிஸ்கஷனாக மாறுது. தமிழர்களுடைய வேலை பறி போகிறது, வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாகுது அப்படின்ற பிரச்சாரத்தை தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே அதை பிரச்சாரமாக எடுத்துகிட்டு போனாங்க. அது அந்த பரிதாபங்கள் வீடியோவில் கூட அது வந்தது, ரயில் பரிதாபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஒரிசா தேர்தலின் போதே ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழர்கள் வந்து நமக்கு எதிராக இருக்கிறாங்க, ஒரிசாவினுடைய அந்த ட்ரெஷர் அந்த சாவி வந்து ஒரு தமிழர்கிட்ட இருக்குது அப்படின்ற பிரச்சாரத்தை modi அவர்கள் முன்னெடுத்தார். இப்போ பீகார் எலெக்ஷன்ல என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பீகார் தொழிலாளிகள் மீது தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ஏவுதல் ஏற்படுகிறது, ஒரு சண்டை ஏற்படுகிறது, அவங்க பீகாரிகளால் அங்கே நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு தமிழ் இந்தியாவினுடைய பிரதமர் அந்த விஷயத்தை பேசுகிறாரு. அதற்கு தமிழ்நாட்டிலிருந்தும் முதலமைச்சர் உட்பட பல பேர் கண்டனங்கள் கொடுத்துருக்குறாங்க. இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிட்டு எப்படி இதை இதை அரசியலாக மாற்றினாங்க, எப்படி பார்க்கலாம் அதை?
இந்த விஷயத்தில் நம்ம ஒன்றுமே சொல்ல வேண்டியதில்லை. பீகார் மக்களுக்கே அது நல்லா தெரியும், சரியா? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, மக்களை முட்டாள்னு நினைக்கிறவன் தான் முட்டாளாவான் அப்படின்னு. இது வந்து இந்த election ரிசல்ட்டில் வந்து எப்படி இருந்தாலும் வெளிப்படும் பாருங்கள். ஏன்னா நவம்பர் ஃபோர்டீன்த்துக்கிட்ட வர election இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டில் அது கண்டிப்பாக எதிரொலிக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு விஷயத்தில் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னா அவன் பீகார்காரன் நம்பிக்கிட்டு இருக்கிறான். இப்போ நீங்கள் நான் பீகார்லாம் நேர்லேயே போயிருக்கிறேன், பாட்னாலாம் போய் பா வேலை விஷயமா போனப்பெல்லாம் போயிருக்கிறேன்னு வச்சுக்கேன். அதை பார்த்தேன்னா பாட்னான்றது வந்து பீகாரோட தலைநகரம், சரியா? ஆனால் அந்த தலைநகரமே எப்படி இருக்கும்னா நம்ம திருச்சி அளவுக்கு கூட இருக்காது. திருச்சி, மதுரை இந்த மாதிரி நகரங்களுக்கு சமமான அளவுக்கு கூட வசதி வாய்ப்புகள்லாம் எதுவுமே இருக்காது. எந்த பெரிய மால்களே நீ அங்கே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தான் அங்கே இன்னும், அதாவது தலைநகரத்தில் அப்படி இருக்குது. அப்படின்னா மற்ற ஊர்லாம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்துக்கோ.
நம்ம சேனல்ல இருந்த விட அங்கே நந்தாலாம் போயிட்டு வந்தார், அவரும் பேசியிருக்கிறார்.
ஆ நந்தாலாம் கூட போய் எடுத்துகிட்டு வந்தாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். என்ன ஒரு கொடுமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீகார்ன்ற மாநிலத்துக்குன்னு ஒரு வரலாற்று சிறப்பு இருக்குது. என்ன வரலாற்று சிறப்புனா, அந்த பாட்னான்ற நகரம் வந்து தொடர்ச்சியாக சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் மக்கள் குடி குடி இருக்கக்கூடிய ஒரு நகரம். இது ஒரு புது செய்தின்னு மற்றவங்கெல்லாம் பார்ப்பாங்க, இதுதான் உண்மை. அசோகரோட தலைநகரம் தான் இன்றைய பாட்னா. அதோட பழைய பேர் வந்து பாடலிபுத்திரம்.
சரியா? அசோகரோட தலைநகராக இருந்த மகத ராஜ்யத்தோட தலைநகர் இப்போ பீகார்னு சொல்கிறோம். அது பீகார்ன்ற பேரே ஏன் வந்தது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அசோகர் காலத்தில் அந்த பீகாரை சுற்றி பல பகுதிகளில் புத்த விகாரங்கள்லாம் கட்டுறாங்க, நிறைய கட்டியிருந்தாங்க. இந்த விகார் அப்படின்னு சொல்கிற வார்த்தை தான் பீகார் அப்படின்னு மாறிடுச்சு. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எப்போவும் இந்த வி சவுண்டை வந்து பி சவுண்டில் சொல்லுவாங்க. நம்ம வந்து வங்காள மொழின்னு சொல்கிறோம், வங்கதேசம்னு சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, பங்களாதேஷ். அவங்க மொழிக்கு பேரே அவங்க அவங்க மொழியில் பாங்களான்னு தான் பேர். சரியா? அப்போ இந்த வி சவுண்டெல்லாம் பி சவுண்டுன்னு சொல்லுவாங்கன்றதை வச்சு விஹார்ன்றது பீகார்னு மாறிச்சு. ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அசோகர் ஆட்சி காலத்துல இருந்து அந்த நகரம் இருக்குது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தும் இன்றைக்கும் அந்த நகரம் வந்து ஒரு அந்த நகரமே அந்த லட்சணத்தில் தான் இருக்குன்னா அந்த மாநிலம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாநிலம் எப்படி இருக்குன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இன்னொரு நிகழ்ச்சியில் நான் பார்த்தேன், கோன் பனேகா கரோர்பதினு ஒரு ப்ரோக்ராமில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அதில் ஒரு நபர் வந்து அங்கேருந்து வந்து போட்டியில் கலந்துக்கிட்டார். கலந்துக்கும் போது அந்த நாற்பதாயிரம் ரூபாய் என்னவோ ஜெயிச்சு அடுத்த ரவுண்டுக்கு வர்றார். வரும்போது அமிதாப் பச்சன் கேட்குறாரு, சார் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கீங்களே, எப்படி இருக்குது உங்களுக்கு? என்ன ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க, எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து சம்பாதிக்கிற பணமே அவ்வளோதான் வரும். அவ்வளோதான் வரும்னா எவ்வளோ சொல்கிறீங்கன்னு. உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர்னா, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஒரு எட்டு பேர் இருக்கோம், அப்பா அம்மா தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து நாங்கள் வயலில் வேலை பார்ப்போம். அப்படி வேலை பார்த்தாலும் எங்களுக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபா தான் வருமானம் வருங்க. பரவாயில்லைங்க, ஒரு மாதத்துக்கு நாற்ப நாற்பத்தெட்டாயிரம் ரூபான்னா பரவாயில்ல தானே, ஓரளவு சமாளிக்க முடியும்ல அப்படின்னா. அதெல்லாம் மாதத்துக்கு இல்லைங்க, வருஷத்துக்கு அப்படின்னா. அப்போ ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபான்னா மாதத்துக்கு எவ்வளோ வருது? நாலாயிரம் ரூபாய் தான் வருது. நாலாயிரம் ரூபாய் டிவைடட் பை எட்டுன்னு போட்டிங்கன்னா எவ்வளோ வருது? ஐநூறுரூபா தான் வருது. ஒரு நபருக்கு அந்த குடும்பத்தில் மாதம் ஐநூறுரூபா தான் செலவு பண்ண முடியும். நம்ம பீகாரில் இப்போ வறுமையில் இருக்குது வறுமையில் இருக்குன்னு சும்மா சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த வறுமை என்னன்றது நமக்கு புரியல, நிறைய பேருக்கு புரியல. ஏன் அவன் அங்கேருந்து இங்கே வர்றான் அப்படின்னு. இங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, லோக்கல் ஆளை கூப்பிட்டா ஆயிரம் ரூபா கேட்குறான், அவன் நானூறுரூவாய்க்கே வரேன்றான் அப்படின்னு. அவன் நானூறுரூவா ஒரு நாளைக்கு தரேன்றதே அவனுக்கு ச பெரிய ஆச்சரியம். ஏன்னா அவனுக்கு மாதமே ஐநூறுரூவா தான் கிடைக்குது.
ஸோ இப்போ அங்கே எட்டு பேர் இங்கே வந்து வேலை பார்த்தாங்கன்னா மாதம் பத்தாயிரம் ரூபான்னு வச்சாலும் எண்பதாயிரம் ரூபாய் எட்டு பேர் சேர்ந்து சம்பாரிச்சிட முடியும்.
முடியும். அதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை. அவன் வேலை செய்ய தயார் இல்லாமலாம் இல்லை, அவன் வேலை செய்யறதுக்கு ரெடி, ஆனால் வேலை செய்யறதுக்கு வேலை இல்லை. அதுவும் சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் தாங்க. சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் எந்த மாநிலங்கள்லாம் வந்து ஹிந்தியை ஏற்றுக்கிறேன்னு உருவானாங்களோ அவங்க பூரா இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ராஜஸ்தான் ஒன்றை தவிர. ஏன்னா ராஜஸ்தானில் அவங்களுக்கு தொழில் வந்து வட்டி கொடுக்கறதுன்றதுனால அவனுக்கு தப்பிச்சிட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ஒருங்கிணைந்த பழைய உத்தரப்பிரதேஷ், இப்போ சொல்கிறதா இருந்தால் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ்னா பழைய மத்திய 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 பிரதேஷ், இப்போ இருக்க சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி அதை பூ அந்த பகுதிகள் பூரா பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பின்னாடி போயிட்டாங்க. ஏன்னா அங்கே இருந்தவர்கள் இந்த ஹிந்தியை ப்ரொமோட் பண்ணுற ஒரு வேலையை தான் செஞ்சு செய்யணும்னு செஞ்சுட்டு இருந்தாங்களே தவிர வேற எந்த வேலையும் செய்யலை.
லாங்குவேஜுக்கும் எக்கனாமிக்கும் என்ன தொடர்பு?
ஏன்னா லாங்குவேஜ் தாங்க வாழ்க்கை, லாங்குவேஜ் தான் வாழ்க்கை.
ஹிந்தி இருக்குன்றதுனால
புரியுதா? இப்போ ஒரு சாதாரண ஒரு பாட்டியம்மா இருக்காங்க, அவங்க வந்து போகிறாங்க, ஒரு தா தாலுகா ஆஃபீஸ் போகிறாங்க, அங்கே த தமிழில் எழுதி போட்டிருக்கோம். அவங்களுக்கு தாய்மொழி மட்டும் படிக்க தெரிஞ்சால் கூட போதும், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் தாய்மொழியை விட்டுட்டு வேற ஒரு மொழியை படின்னு சொன்னால் அவங்க எப்படி படிப்பாங்க? கிராமத்தில் இருக்கிறவங்க. பீகாரில் முன்னாடி ஒரு வீடியோலாம் வந்திருக்கும் தெரியுமா, சனாரி பேப்பரி அப்படின்லாம் தப்பு தப்பாக இங்கிலீஷ். ஏன்னா அந்த வாத்தியாருக்கே அவ்வளோதான் தெரியுதுன்னா பிள்ளைங்க என்னத்தை படிக்கும் அப்போ? புரியுதுங்களா? ஒரு அந்நிய மொழியை படிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலைங்க. அந்த அந்நிய மொழியால் நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அது தெரியாமல் தேச ஒற்றுமைன்னு நினச்சிக்கிட்டு அவங்க பூரா தப்பாக ஒரு முடிவு எடுத்ததில் இன்னும் வெளியே வர முடியாமே இருக்காங்க. நான் சந்தித்த ஒரு பீகார்கார பையனை ஒருத்தனை சொல்கிறேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் சரவணான்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இப்போ மூட்டாங்கன்னு வச்சுங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்த்த ஒரு பையன்கிட்ட டெலிவரி கொடுக்க சொல்லியிருக்காங்க வீட்டில். பொருளை வாங்கிட்டு அந்த பையன் வரான். வந்தவொடனே அவனை பார்த்துட்டு நான் கேட்டேன், என்னப்பா படிச்சிருக்க அப்படின்னு. Fourth class. எது ஃபோர்த்து கிளாஸு? சரி, என்ன வயசாகுது? இருபத்தோரு வயசு ஆகுதுன்னா. ஊருக்கெல்லாம் போவியான்னு. இல்லை, ஒய்ஃபெல்லாம் இங்கேயே கூட்டு வந்துடலான்னு இருக்கேன் அப்படின்னா. ஒய்ஃபை கூட்டு வந்துட போறியா? உனக்கே இருபத்தோரு வயசு ஆகுது, அப்போ அந்த பொண்ணுக்கு என்ன வயசு இருக்கும்னு நினச்சிட்டு, சரி அவன் என்ன படிச்சிருக்கான்னு. அவன் படிக்கவே இல்லைங்க, இவன் ரெண்டு குழந்தைங்கள பார்க்கணும்ல, அதுக்கே டைம் சரியாக போயிடும். அப்போ அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு பாரு. இருபத்தோரு வயசில் நாலாம் கிளாஸ் படிப்போட ரெண்டு குழந்தையோட ஒருத்தன் இருக்கான்னா அவன் வாழ்க்கையில் என்ன பண்ணுவான்? இந்த நாலு பேருக்கு சோறு போடுறதே அவனுக்கு ஒரு பெரிய வேலை. தனக்கு, தான் பொண்டாட்டிக்கு, ரெண்டு பிள்ளைங்களுக்கு சோறு போடுறதுன்றதே அவனுக்கு பெரிய வேலை. அவங்கள பொறுத்தவரை இதுதான் ரொம்ப சிம்பிள். இன்னும் நீ நிறைய இந்த நார்த் இந்தியன் வீடியோஸ்லாம் பார்த்துருப்ப, சாதிய கொடுமை அங்கே எப்படி இருக்குன்றது தே நிறைய பேருக்கு புரியலை இன்னும். அதெல்லாம் வெள்ளையா இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம சும்மா அதை அசால்ட்டாக எடுத்துக்கிறாங்க. அந்த பீகார் மாநிலத்தில் இந்த பாண்டே மாதிரி இருக்கக்கூடிய பார்ப்பன சாதிகள் மட்டும்தான் மேலே இருக்காங்க, மற்ற எல்லாரும் அடிமட்டம் தான். இந்த நடுத்தரம்ன்ற வா வார்த்தையே கிடையாது.
அங்கே அந்த நார்த் இந்தியன் இந்த டிக்டாக் வீடியோஸு ஷார்ட்ஸ் எல்லாம் நீ பார்த்தனா வீடெல்லாம் இருக்கும், செவரெல்லாம் பூசி இருக்க மாட்டாங்க. செங்கலை ஜாயின் பண்ணி கட்டியிருக்கோம். அந்த செங்கல் மேலே நம்ம பூசுறோம்ல, அதை பூச மாட்டாங்க. ஏன் தெரியுமா? பூசினா அடிப்பாங்க அந்த ஊரில். உன் ஜாதிக்கெல்லாம் செ செவரை பூசக்கூடாது. அதுதான் அங்கே ஜாதி கொடுமை. இவர் இப்போ இந்த பீகார் எலெக்ஷனுக்கு இப்போ modi என்ன பண்ணியிருக்காரு, ஒரு இதை போட்டிருக்காரு. நாங்கள் என்னெல்லாம் திட்டங்கள் கொண்டு வர போகிறோம், என்ன கொண்டு வர போகிற, எதெல்லாம் திமுகவில் செஞ்சதை ரேவடி கல்ச்சர்னு சொன்னாரோ அதுதான் அங்கே வரிசையாக அப்படியே சொல்லியிருக்காரு.
Modi தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு, திருக்குறளை பேசுகிறாரு, உலக நாடுகளில் போனால் திருக்குறள் பற்றி பேசுகிறாரு.
ஏன்னா இந்தியாவில் திருக்குறளை தவிர பேசுறதுக்கு வேற எந்த இலக்கியமும் கிடையாது, பொதுவான இலக்கியம். அதுதான் விஷயமே.
இல்லை, இப்போ இந்த விஷயம் வந்து எப்படி மாறிச்சுன்னா, அவர் திமுக பற்றி தான் பேசினாரு, ஆனால் இங்கே தமிழர்கள் தமிழ்நாடுன்னு சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்.
அப்போ என்ன திமுக காரங்கெல்லாம் தமிழர் இல்லையா? திமுக காரங்கெல்லாம் தெலுங்குக்காரனா? அப்போ அப்படித்தானே அடுத்த கேள்வி வருது. அப்போ திமுக காரன் அப்போ தமிழன் இல்லையா? திமுக காரனும் தமிழன் தானேயா? திமுக காரனும் தமிழன் தானே? எடப்பாடியும் தமிழன் தானே? அந்த எடப்பாடியை கையை முறுக்கி உட்கார வச்சிருக்கிறது யாரு? Modi தானே. என்ன திட்டம் அறிவிச்சிருக்கிறாரு தெரியுமா? ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் மா மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் இது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கொண்டாந்தாச்சு. உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம். எல்லாம் நம்ம அறிவிச்சது. நூற்றி இருபத்தஞ்சி யூனிட் கரண்ட்டு ஃப்ரீ.
தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நான் இங்கே உங்களுக்கு எல்லாத்தையும் ஏற்படுத்தி தரேன், நீங்கள் எல்லாரும் இங்கே வந்துருங்கன்னு தானே அவர் சொல்லியிருக்கணும்.
அப்படித்தானே சொல்லிருக்கணும். அவர் சொல்ல மாட்டார்ல. அவர் சொன்னாலும் அவங்க வரமாட்டாங்கல்ல. இங்கே உங்களுக்கு வேலை இருக்குமா? எந்த படிப்பும் இல்லைனாலும் ஒரு டீ கடையில் போய் நின்று பிளேட்டு கழுவுனா கூட டெய்லி முந்நூறுரூவா சம்பளம் கொடுப்பாங்க, நானூறுரூவா சம்பளம் கொடுப்பான், சாப்பாடு கொடுப்பான். பிளேட்டு கழுவுறதுக்கு என்ன படிச்சிருக்கணும் நீ? ஒன்றும் தேவையில்லை. அதுக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா டெய்லி சம்பளம் கிடைக்கும்னா போதுமேன்ட்டு அவன் வந்துடுறான். இங்கே சில பேர்
அங்கே ஒரு நாளைக்கு முப்பது ரூபா சம்பளம், இங்கே முந்நூறுரூபா சம்பளம்.
முப்பது ரூபா கூட கன்ஃபார்மாக கிடைக்கும்னு தெரிய தெரியாது. முப்பது ரூபா கிடைக்கும், இன்னைக்கு கிடைக்கும், மூணு நாள் கிடைக்காது. ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவானா கணக்கு போட்டுக்கப்பா, ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எவ்வளோ வருது? பதினஞ்சு ரூபா தான் வருது. பதினஞ்சுலேருந்து பதினெட்டு ரூபா ஆவரேஜ் வருது. கரெக்டா? அப்போ இந்த நிலைமையில இருந்து அவன் வந்து அவன் இங்கே தமிழ்நாட்டை அவன் எப்படி பார்த்துட்டு இருப்பான்? அவங்க ஊரில் இருக்கவங்கெல்லாம் எப்படி பார்த்துட்டு இருப்பாங்க? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அவங்க ஊரில் போகும்போது அவன் அதான் சொல்லுவான், யோ நம்மெல்லாம் Modi க்கு ஓட்டு போட்டு ஓட்டு இன்னும் பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், அங்கே ஒரு ஸ்டேட் இருக்கான், அவன் ஓட்டே போட மாட்டேன்னு நின்றுட்டு இருக்காங்க மோ Modi க்கு மட்டும், அவன் தான் நல்லா இருக்கான் அப்படின்னு அவன் ஊரில் போய் சொல்லுவான்.
இப்போ த- தமிழ்நாட்டிலேருந்து துபாய் போனவங்க, அமெரிக்கா போனவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் பீகாரிகள் அங்கே போயிட்டு சொல்கிறாங்க.
ஆமா, அதை தானே சொல்லுவான். இப்ப சிங்கப்பூர்ல இருந்து வர்றவன் என்ன சொல்லுவான்? அந்த ஒரு படத்துல வடிவேலே சொல்லுவாரு, இதுக்கு இங்கதான் இதுக்கு பேர் பஸ், துபாயில இதுக்கு பேர் குப்பலாரி அப்படின்னு.
சாப் தரைய ரோட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு.
அதே மாதிரிதான் அவன் அங்க போய் சொல்லுவான். மனுஷன் வந்து மனுஷன் தான்ப்பா. அவன் பீகாரி பேசினா என்ன, தமிழ் பேசினா என்ன, இங்கிலீஷ் பேசினா என்ன, ஏதாவது எந்த மொழியை ப பேசினா என்ன, மனுஷனுக்குன்னு ஒரு இயல்பு என்னன்னா, ஒரு இடத்துல புலம்பெயர்ந்து வேலை செஞ்சுட்டு திரும்ப பழைய இடத்துக்கு வந்தான்னா அவன் அந்த பழைய இடத்த பத்தி சொல்லத்தான் செய்வான்.
ஸோ இந்த தேர்தலில் அங்கே போய் சொல்லி இந்த வேற மாதிரி மாறும்.
கண்டிப்பா நான் அது வந்து அந்த ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் தெரியும். போய் தான் அவன் சொல்லணும்னு இல்லை, ஃபோன் பண்ணி தான் பேசுறாங்களே. முன்னாடி மாதிரிலாம் இல்லை, வாட்ஸ்அப் காலில் ஃப்ரீயாகவே பேசலாமே. எஸ்டிடி இப்போ எஸ்டிடின்றதே கிடையாது. த இந்தியா பூரா மொபைலில் எல்லாருமே பேசிக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பேசாமல் இருப்பானா அந்த மானி அவன் சொ நீ யோசிச்சுப்பாரு. ஒரு கிராமத்தில் ஒரு அம்மா இருக்காங்க, பையன் நகரத்துக்கு வேலைக்கு போயிருக்கான். ஃபோன் பண்ணி எங்கள் முதலாளி இப்படிலாம் பார்த்துக்கிட்டாரு, அப்படிலாம் பண்ணாரு, இது பண்ணாரு, ஏ நல்ல முதலாளியாக இருக்காரா, அவர் ஒழுங்கா இருறா, அந்த மனுஷன் நல்லா இருக்கட்டும் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இது தமிழ்நாட்டில் கிராமத்தில் இருக்கிற அம்மா மட்டும் தான் சொல்லுவாங்களா, இல்லை பீகார் கிராமத்தில் இருக்கிற அம்மாவும் சொல்லுவாங்களா? அவங்களும் அதான் சொல்லுவாங்க.
இப்போ எதை வச்சு அவர் பீகாரிகளுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு?
அவர் வந்து அதை சொன்னால் பீகார் மக்கள் பொங்கி எழுவாங்க.
தமிழ்நாட்டில் திமுக எதிர்நிலையில வச்சு காட்டுறது ஓகே, அங்க
பீகார்ல போய் எதுக்கு காட்டணுன்ற அறிவு இருந்தா அவர் அது பேர் பேசியிருக்க மாட்டாரு. ஒரிசால போய் அப்படி ஏன் பேசணும் அப்படின்றத யோசிச்சிருப்பார். ஒரிசா ஒரிசாக்காரனுக்கு tamilnadu அவன் யாரு அப்படின்னு தான் யோசிப்பான். அங்க போய் பூரி ஜெகநாதர் கோயில் சாவி வந்து தமிழர்கிட்ட இருக்கு, அங்கேயாவது சொன்னதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அங்க ஒரு பாண்டியன் இருந்தாரு, இங்க என்ன ஒரு சோழன் சேரன் யாராவது இருக்காங்களா இந்த பீகார்ல? அதிகபட்சம் அவரால் என்ன சொல்ல முடியும்? rahul ganthi கூட்டணி ஓட்டு போடாத, ஏன்னா அவர் திமுக காரர் இருக்காரு அப்படியா சொல்லுவாரு. அவனுக்கு திமுகனாலே புரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் tamilnadu தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சராசரி ஆளுக்கு தேஜஸ்வி யாதவ் யாரு, நிதிஷ்குமார் யாருன்னு தெரியுமா? முதல்ல சாதாரணமான ஒரு ச சராசரி வா வாக்காளருக்கு நகரம் போன்ற இடங்கள் இல்லாம ஊர்புறமா இருக்கு. அதாவது இவ்வளவு தூரம் செய்திகள் வேகமா பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயே அங்கேயே இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து அந்த பேர்கள்லாம் தெரியுது. சரி, நிதிஷ்குமார் தேஜஸ்வி யாதவ் தெரியுது. நான் கேட்குறேன், ஜார்க்கண்ட்ல எந்த ரெண்டு கட்சி இருக்குன்னு கேட்டால் தெரியுமா? சத்தீஸ்கர். அது மாதிரிதான் அவனுக்கு தமிழ், tamilnadu, தமிழ் திமுகலாம் சொன்னா அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. என்ன சொல்றான் இந்த ஆளு, நம்ம புள்ள நல்லா இருக்குன்னு சொல்றான் அந்த ஊரு, இவன் என்னன்னா அந்த ஊருக்காரெல்லாம் அடிக்கிறான்னு சொல்றான்.
அடிக்கிறாங்கன்னா அவன் சொல்லுவான்ல ஃபோன் பண்ணி, இல்லைம்மா நீ
இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமா செய்திகள் வருது இல்லை, வட இந்தியர்களை தாக்கிய.
இல்லைம்மா வ அது வட இந்தியர்களையும் க குறிப்பாலாம் இருக்காது, வேறு ஏதாவது கலாட்டாவாக இருந்திருக்கும், பொதுவான கலவரமாக இருந்திருக்கும். தமிழ்நாட்டில் அதுவும் போக தமிழ்நாட்டிலலாம் கலவரங்கள்லாம் ரொம்ப கம்மி. மற்ற இடங்களோட கம்பேர் பண்ணோம்னா ரொம்ப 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 ரேர். அது கலவரம்ன்ற கான்செப்டே வந்து ரொம்ப ரேர் கான்செப்ட். அவன் சொல்லுவானா இல்லையா, எங்க என்ன இங்கே போட்டு அடிக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவான்ல. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, எதுக்குப்பா அங்கே இருந்துக்கிட்டு கால் வயிற்று கஞ்சா இருந்தாலும் நம்ம ஊர்லேயே குடிச்சிக்கலாம் நீ வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லை அடிபட்டு செத்தாலும் பரவாயில்ல சம்பாதிச்சுட்டு வான்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே இருந்து அவங்களுக்கு பீகார் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபீட்பேக் என்னவோ அது நேரடியான ஃபீட்பேக்.
இல்லை, இங்கே இரு இங்கே இருக்கிறவங்க சில பேர் சொல்கிறது என்னன்னா, வட இந்தியர்கள்னாவே சங்கிகள், ஏன் அவனுக்கு அறிவு இல்லையா, அவன் தானே தேர்ந்தெடுக்கிறான் பாஜகவை. இப்போ தென் தென் மாநிலங்கள் ஃபுல்லாக பாஜகவினுடைய எதிர்ப்பலை இருக்குது, பாஜகவை காப்பாற்றுறதே வடக்கு தான், வட வட இந்தியர்கள் தான் அப்படின்னு.
முழுக்க வட இந்தியர்கள் கிடையாதுமா, அந்த ஹிந்தி பெல்ட் மட்டும்தான். அந்த ஹிந்தி பெல்ட்டுன்னு நான் சொன்னல, அவன் மட்டும்தான். குஜராத்தை விட்டுரு, குஜராத் modi யோட சொந்த மாநிலம், அதனால மகாராஷ்டிரால கிடையாது, டெல்லியில இப்போதான் திரும்ப வந்திருக்காங்க, பஞ்சாப்ல கிடையாது, பல மாநில வெஸ்ட் பெங்காலில் கிடையாது, பல மாநிலங்களில் கிடையாது.
வெஸ்ட் பெங்காலில் கிடையாது, காஷ்மீரில் கூட கிடையாது.
அந்த அந்த ஹிந்தி பெல்ட் ஒன்றை வச்சுக்கிட்டு தான் அவனுங்க வா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஹிந்தி பெல்ட் இல்லைன்னா நாரி போகும். பீகாரில் இப்போ இவன் வந்து modi வந்து அடி வாங்க போறாரு. அடுத்தால சொல்லியிருக்காரு நூற்றி இருபத்தஞ்சு யூனிட் மின்சாரம் ஃப்ரீயாக கொடுக்க போறாராம். நீ பல வீட்டுக்கு கரண்ட் கனெக்ஷனே இன்னும் கொடுக்கல, அப்புறம் எங்க இருந்து நூற்றி இருபத்தஞ்சு யூனிட் கொடுப்ப?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாழ்கிறோம், சோலாரு சூரிய மின்சக்தின்னு போயிட்டு இன்னுமா கரண்ட் இல்லைங்க.
பீகாரில் இன்னும் பல கிராமங்கள் பல ஊர்களில் கரண்ட் சப்ளையே கிடையாது, கரண்ட் கனெக்ஷனே கிடையாது. கரண்ட் கனெக்ஷன் இருந்தால் தானே நீ சப்ளை கொடுப்ப.
ஏன் அவங்க போராடலன்னு கேட்குறாங்க.
அவங்களுக்கு தெரியாது, இதுக்கெல்லாம் போராடணும்னு கூட தெரியாது. அதுதான் பிரச்சனை. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நான் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருக்கிறேன், அது ஏழையா இருக்கிறது என் தலையெழுத்து, நான் என்ன பண்ணுவேன், modi என்ன பண்ணுவாரு?
ஸோ இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்போ பீகார்லேருந்து அங்கே போனவங்களாம் போராட்டம் பண்ணுறது எப்படி, அப்புறம் அங்கே அரசு எப்படி நடந்துக்கணும்னு கற்றுன்னு வந்து இங்கே கற்றுக் குத்துருவான்ற பயம் கூட இருக்கலாம்ல.
இல்ல அந்த பயம் இருக்கட்டும், அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனாலும் நிதர்சன உண்மை. இப்போ நம்ம ஊர்ல யாராவது ஒருத்தன் சொன்னான்னு வச்சுக்க, சிங்கப்பூருக்கெல்லாம் போனால் தமிழனாலே பார்த்தாலே அடிப்பான் அப்படின்னு சொன்னா ஒத்துப்பானா? ஒத்துப்பானா சொல்லுங்க. ஏ எவ்வளோ பேர் சிங்கப்பூர் போயிட்டு வந்திருக்கிறா, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு தானே கேட்பாங்க.
அரசு விழாக்களில் தமிழர் பாட்டியே போடுறானுங்க.
ஆ அப்புறம் சொன்னால் சிரிப்பானா இல்லையா? நாம வந்து இங்கே ஒரு சிலர் வந்து முட்டாள்தனமாக பேசிட்டு தெரிவாங்க. உண்மை என்னன்னா அந்த வேலைக்கு நமக்கு இங்கே ஆள் கிடைக்கல.
புரியுதா? அந்த வேலைக்கு நமக்கு இங்கே ஆள் கிடைக்கல. இப்போ அங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹோட்டல் இருக்குமா, ஒரு செட்டிநாடு ஹோட்டலு, பீகார்காரன் தான் வச்சுருக்கான், ரெண்டு மூணு பேர் வச்சுருக்கான். ஆனால் முக்கியமான சமையல் வேலைக்கெல்லாம் நம்ம ஊர்காரனை தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அவனுக்கு மீன் குழம்பு வைக்க தெரியாது, நம்ம ஊர் ஸ்டைலுக்கு மீன் குழம்பு வைக்க தெரியாது. அந்த மீன் குழம்பு, அந்த சிக்கன் குழம்பு, அந்த மட்டன் குழம்பு இல்லைன்னா அது செட்டிநாடு ஹோட்டலே கிடையாது. அப்போ வேற வழி இல்லாமல் பீகார்காரன் இந்த சமையலை கற்றுக்கிறான், கற்றுப்பானே தவிர முடிஞ்சா அவனை வச்சு ஊர் ஊர் ஸ்டைலில் இங்கே சமையலை பண்ணுன்னு சொன்னால் எவன் வாங்கி சாப்பிடுவான்? முக்கியமாக அவன் அவன் அந்த வடகிழக்கு மாநிலத்திலேருந்து வர்றவனுக்கு பூரா எங்கே வேலை கிடைக்குது? சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் தான் வேலை கிடைக்குது. ஏன்னா அவங்க ஊர்லேயும் நூடுல்ஸு இங்கேயும் நூடுல்ஸு அப்படியே போட்டு சட்டியில் ஒரு கிண்டு கிண்டி கொடுத்துட்டா போதும் அப்படின்னு. நீ மற்ற குழம்பு வைக்கிற கடைக்கெல்லாம் போ போனால் அவன் வேலைக்கு போக முடியுமா? போக முடியாது. ஸோ எந்த வேலைக்கு ஆள் கிடைக்கலையோ அந்த வேலைகளை தான் அவங்க நிரப்ப முடியும். ஏன்னா மொழி ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அவர்களை பரிதாபத்தோடு தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டு இங்கே வந்து இருக்கிற வேலையெல்லாம் எடுத்துட்டான். எந்த வேலையை எடுத்துட்டான்? பிளேட்டு கழுவுற வேலைக்கு போகிறான், கூலி வேலைக்கு போகிறான், சித்தாள் வேலைக்கு போகிறான், டாய்லெட் க்ளீன் பண்ணுற வேலைக்கு போகிறான், தட்டு கழுவுற வேலைக்கு போகிறான். அவன் அங்கேருந்து இங்கே வந்து புத்திசாலி ஆகிட்டான். அவன் அவன் அர்பன் க கம்பெனியில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு பாத்ரூம் கிளீனிங் அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, அங்கே அந்த வேலைக்கு போயிடுறான்.
இல்லை, இங்கே பேசுகிறவங்க கூட இந்தந்த இந்த வேலைகளுக்கு போயிட்டாங்க, மேஸ்திரி வேலைக்கு போயிட்டாங்க, அதுக்கு போயிட்டாங்கன்னு தான் சண்டை போடுறாங்களே தவிர பேங்க்கில் அவன் தானே இருக்கிறான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவன் தானே இருக்கிறான், போலீஸாக அவன் தானே இருக்கிறான்னு ரயில்வே துறையில் மொத்தம் அவங்க தானே இருக்கிறான்னு கேட்க மாட்டேன்றாங்க.
அவன் அல்ல அவன் ஆக்சுவலாக அவனெல்லாம் பீகாரி கிடையாது. அவன் அவன் பீகார் பார்ப்பனர்கள். அதை புரிஞ்சுக்கணும். அவன் வந்து சாதாரண பீகாரி கிடையாது, அவன் பீகார் பார்ப்பனர்கள். நீ போஸ்ட் ஆஃபீஸில் போய் பார்த்தா ஒரு பீகார்காரன் உட்காந்துருப்பான். அவன் யாரு? அவன் பீகாரி கிடையாது. இங்க இருக்கிற ராமானுஜன் வந்து தமிழர் கிடையாது. அதே மாதிரிதான் அங்க இருக்கிற ஒரு குமார் ராஜ் பாண்டே, அவன் பீகாரி கிடையாது, அவன் பார்ப்பனர். புரியுதுங்களா? எதுக்கு அப்படி பிரிச்சு சொல்றேன் அப்படின்னா, பார்ப்பனர்கள் ஒருத்தருக்கு மட்டும்தான் தாய்மொழி கிடையாது, மற்ற எல்லாருக்கும் தாய்மொழி உண்டு. இந்தியா பூரா பாருங்க, எந்த பார்ப்பனுக்கும் தாய்மொழியே கிடையாது. அவனுக்கு பார்ப்பனர்ன்ற அடையாளம் மட்டும்தான் உண்டே தவிர இந்த அவனுக்கு தாய்மொழின்னு ஏதாவது இருக்கா? இங்க கேட்டால் தமிழ் பிராமின், டேம் பிராம். அங்கே போனால் நம்பூதிரி, கர்நாடகா போனால் கன்னடிகா பிராமின், தெலுங்கு பிராமின், மராட்டி பிராமின், குஜராத்தி பிராமின். உன் மொழி என்னடா?
குஜராத்தியா பிராமினா நீ ரெண்டுத்துல எதனா ஒன்று சொல்லு.
அவனுக்கு மொழியே கிடையாது. ஸோ அவனை போய் இவன் கூட கம்பேர் பண்ணாங்க. இவன் நம்மளை மாதிரி அங்கே பாவம்.
அங்கே உள்ள ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியோ பட்டியலினத்தை சேர்ந்த யாரோ ஒரு சகோதரன் தான் இங்கே வேலை தேடி வர்றான். அவனுக்கு நீ படிப்பை கொடுத்துருந்தேன்னா அவன் படிச்சிருப்பான். இங்கே காமராஜர் போல, அண்ணா போல, கலைஞர் போல தொடர்ந்து பள்ளிகள் கல்லூரிகள்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி பண்ண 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 தான் படிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த படிப்புன்றதை அவன் கொடுக்கவே இல்லையே. பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய சம்பவத்தை பேசாம ஏதோ புத்திசாலியா பேசுறதா நினைச்சுக்கிட்டு பீகார்காரன்ட்ட போய் தமிழ்நாட்டுக்காரனால தான் உனக்கு ஆபத்து, ஒரிசாவுக்கு போனாலும் தமிழ்நாட்டுக்காரனால தான் உனக்கு ஆபத்து, அப்ப இனிமேல் எங்க போனாலும் அதான் சொல்லுவாரா இந்தியா பூரா. அவருக்கு ஒரு ஒவ்வாமை ஆகிப்போச்சு. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள தலைகீழ குட்டிக்காரன் அடிச்சாலும் பத்து பைசா போட மாட்டாங்க. ஒரு குரங்கு கொண்டு வந்து வித்த காமிச்சா கூட காசு தருவாங்க போல இருக்கு. நாம என்ன வித்த காமிச்சாலும் ஒருத்தன் ஒன்றும் ஒப்பேற மாட்டேங்குது. இப்போ அடுத்தாலே பாருங்க, இப்போ த tamilnadu election ஊற்றி மூட போகுது பிஜேபிக்கு, அது நல்லா தெரியும். ஏன்னா விஜய் இறங்கி பார்த்தாங்க, விஜய் பெரிய இதாக ஃபன் ஆகி போச்சு. அது ஃபன்னுன்னு சொல்ல முடியாது, என்ன சொல்றது, ஃப்ளாப்பு.
ஃப்ளாப்பு.
அந்த படத்தோட பேர் எனக்கு டக்குன்னு வரல, அது ஒரு ஃப்ளாப் படமாகி போச்சு. எடப்பாடி அது வண்டி செல்ஃபே எடுக்காது. வேற யார் இருக்கா? ராம்தாஸே வரமாட்டேன்றாரு. இப்போ அவர் பிரச்சனையே என்னன்னா, தமிழ்நாட்டில் எதுவும் வேக மாட்டேங்குதுன்னா என்ன பண்றதுன்னு போற வர்ற இடம் பூரா தமிழ்நாட்டுக்காரன்னு திட்டிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நமக்கு தான் தமிழ்நாட்டை பிடிக்கலன்னா நம்ம பேசுறது அவங்களுக்கும் பிடிக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்காரர்களை பற்றி வட இந்தியாவில் மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அது அவருக்கே தெரியலன்னா அது மோடியோட பிரச்சனை. வட இந்தியாவில் நீங்கள் போய் தமிழ்நாட்டிலேருந்து வர்றேன்னு சொல்லி பாருங்க, ஓ வெரி இன்டெலிஜென்ட் பீப்புள் அப்படிமா. அதெல்லாம் சாலா மதராசின்லாம் சொல்லிட்டு இருந்தது வெறும் ஐயருங்க மட்டும் போயிட்டு இருந்த காலம். மற்ற ஆளுங்கெல்லாம் போனதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ அவன் தமிழன் கிடையாது, இவன் தான் தமிழன், இவன் நல்லா தான் ஐயா இருக்கிறான் அப்படின்னு அவன் அந்த மைண்ட் செட்லாம் மாறி ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. நான் சொல்றது டூ தௌசண்ட் டென்னுலேயே நான் பார்த்துருக்கிறேன். அப்போவே வந்து டெல்லிலாம் போனோம்னா தமிழ்நாட்டுக்காரனா அது ஒரு நல்ல மரியாதையோட பார்ப்பாங்க. ஸோ இவர் வந்து என்ன சொல்றது, என்ன election கேம்பெயினில் பேசுறதுன்னு தெரியாமல் வழக்கம் போல் போய் தமிழ்நாட்டை பற்றி திட்டிட்டு வந்திருக்கிறாரு. திட்டட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. முன்னாடி கூட ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். உத்தரப்பிரதேசில் ஒரு லேடிகிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு யார் மாதிரி சிஎம் வேணும்னு. ஸ்டாலின் மாதிரி வேணும்னு சொல்லுவாங்க. உத்தரப்பிரதேசில் எங்கேயோ இருக்கிற ஒரு லேடிக்கு இந்த இங்கே இவரோட ஆட்சி தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த வயித்தெரிச்சல்ல இந்தியாவுக்கே எதிர்கட்சியாக திமுக தான் இருக்கு போல அப்படின்னு அவர் நினச்சிட்டு எல்லா இடத்துலையும் போய் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் பேச வேண்டியது rahul ganthi யை பற்றியும் தேஜஸ்வியை பற்றியும் அப்படின்னு தெரியாமல் உளறிட்டு இருக்காருன்றது தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கணும்.
அரவிந்திற்கு வந்து பழைய தலைப்பு வந்து ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.